கைஸ், வீட்டில் இருக்க எலியால் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ அதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போன வாரம் தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு வந்தேன். இந்த கட்டில்கிட்ட வரும்போது பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா சரசரன்னு சவுண்டு கேட்டுது. என்னடா சவுண்டு கேட்குதுன்ட்டு டக்குன்னு கட்டில் மேலே ஏறி அப்படியே குனிஞ்சு பார்க்குறேன். ஒரு ஏழு எட்டு அடியில் ஒரு பெரிய பாம்பு ஒன்று என்னை பார்த்துட்டு பயந்துக்கிட்டு கட்டில் பீரோ கடியில் பூந்துடுச்சு. நான் வந்து அதை பார்த்து ஷாக்காகி நான் இங்கே ஷாக்காகி நிற்கிறேன். அது என்னை பார்த்துட்டு ஷாக்காகி அங்கே பீரோ கடிக்குள்ளே போயிட்டு, ஸோ அந்த பீரோலேருந்து நானும் திற திரத்தி பார்க்குறேன், போக மாட்டுது. நானும் என்னடா செய்கிறதுன்ட்டு பீரோவை நவுத்துறேன், இது பண்ணுறேன். அது வந்து நல்லா உடம்ப சுருட்டி பாதுகாப்பாக பீரோவுக்கு நடுவில் உக்காந்துடுச்சு. இந்த பக்கமும் தெரில, இந்த பக்கமும் தெரில, பாம்பு இருக்கான்றதே தெரியாமல் அளவுக்கு அது மறைஞ்சிடுச்சு அந்த கட்டிலுக்கு, சாரி பீரோவுக்கு அடியில். ஸோ அந்த மாதிரி மறைஞ்சிட்டு உட்காந்துருந்தது. அதை வந்து நம்ம அடிக்கவும் முடியாது, ஏன்னா ரொம்ப வருஷமாக அந்த பாம்பு இங்கே தான் இருக்குது, இந்த சைடில் தான் சுற்றிட்டு இருக்கோம். ஆனால் யாரையும் எதுவும் பண்ணாது, அது வரும் போகும், நம்மளை பார்த்து பயந்துட்டு ஓடிடும். அது எலி பிடிக்க தான் வரும். ஏன்னா எலி வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அது திரத்திட்டே வீட்டுக்குள்ளே தெரியாமல் வந்திருக்கும். அது அது மேலே தப்பு கிடையாது. அப்படியே இருந்தாலும் நம்மளை பார்த்துட்டு ஓடிடும். முன்னாடி ஒரு தடவை இந்த மாதிரி தான் எலியை திரத்திட்டு வந்துட்டு நாங்கள் திரத்தி விட்டதுக்கு ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கு. இது என்னடா பண்ணுறதுன்னு யோசித்தேன். ஏன்னா அடிக்கவும் கூடாது, அது இருக்கிறதும் டேஞ்சர். ஏன்னா குழந்த இருக்குது, நிறைய குழந்த இருக்குது தெருவில். அடுத்தது இது இது ஒரு அச்சுறுத்தலாகவே இருக்குது இந்த பாம்பு. ஏன்னா ரொம்ப பெருசு, ஏழு அடி ஏழு அடி எட்டு அடி இருக்கும். ஸோ அந்த அவ்வளோ பெரிய பாம்பு பார்த்தா நமக்கு பயமாக தானே இருக்கும் யாராக இருந்தாலும். ஸோ என்னடா பண்ணுறதுன்னு யோசித்தேன். ஸோ வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்துருக்கேன் யூடியூப்பில். நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபயர் இன்ஜின்லேருந்து வந்து பிடிச்சிட்டு போவாங்க, ஃபயர் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணால் பிடிச்சிட்டு போவாங்க. ஸோ அதனால் அந்த ஐடியா வந்துச்சு. சரின்ட்டு நூற்றி ஒன்றுக்கு கால் பண்ணி இது மாதிரி பாம்பு பூந்துருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து வனத்துறைக்கு நம்பர் கொடுத்தாங்க, ஒரு நம்பரு. ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டதுக்கு அவங்க உடனே வந்துடுறேன், ஒரு அரை மணி நேரம் ஆகும், பார்த்துங்க எங்கேயும் போகாம அப்படின்னாங்க. என்னது பாம்பை பார்த்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா வேறு வழியும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன். போய் கதவுலாம் சாத்திட்டு, ஏன்னா பாம்பு வந்து நம்மளை பார்த்து பயப்படுதுன்றது நமக்கு தெரிஞ்சிடுச்சு. நம்ம வந்து பாம்புக்கு பயந்தாலும் அது நம்மளை பார்த்துட்டு பயந்துட்டு ஒளிஞ்சிட்ருக்கு, நம்ம ஏதாவது பண்ணிடுவோன்ட்டு. ஸோ இதை நம்ம அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு ஒரு குச்சி எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இங்கே வந்து கட்டிலில் வந்து உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு அந்த டைமில் வீடியோலாம் எடுக்கலை, ஏன்னா அந்த மைண்ட் இருக்காது, ஏன்னா பாம்பு பார்த்த பயத்தில் இருக்கோம் நம்ம. ஸோ அப்போ ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் எடுத்திருந்தேன். அடுத்தது ஒரு ஒரு மணி நேரம் ஆகிட்டு அவங்க வர்றதுக்கு. அவங்க வந்து பிடிக்க ட்ரை பண்ணாங்க. ஏன்னா அந்த டைமில் நான் வீடியோ எடுக்க மைண்டில் எப்படி பிடிக்கிறாங்கன்றதை ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வலிக்கு வலிக்கிட்டு ஓடுச்சு. அந்த கிளிப் மாதிரி வச்சுருப்பாங்கள்ல, அதை வச்சு பிடிச்சாங்க. அதுலேருந்து அது ஸ்லிப்பாகி ஓடுற அளவுக்கு அது திறமையாக இருக்குது, சரியான ஃபாஸ்ட்டாக இருக்குது. அங்கே இங்கேயும் ஓடுனுச்சு ரூமுக்குள்ளே. ஆனால் சின்ன ரூமுன்றதுனால அது எங்கேயும் போக முடியல. கட்டிலுக்கு அடியில் பூந்துச்சு, அங்கே பூந்துச்சு, இங்கே பூந்துச்சு. ஆனால் ரெண்டு பேரும் இருந்தாங்க, மாற்றி மாற்றி பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வந்து அந்தளவுக்கு அது எஸ்கேப் ஆகிற அளவுக்கு வழுக்கிட்டு ஓடுது. அப்படியே அவங்க கையால் பிடிக்கிறாங்க, வழுக்கிட்டு ஓடுது. ஸோ அந்தளவுக்கு சரியான பாம்பு அது. அதுக்கப்புறம் அது பிடிச்சது பிடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். ஸோ அந்த வீடியோவை பாருங்கள். அவங்க பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, பிடிக்கிறதுக்கு முன்னாடி நிறையா போராட்டம் நடந்துச்சு. ஸோ அதை எடுக்க முடியல. ஆனால் பிடிச்சதுக்கப்புறம் அந்த பாட்டிலில் போடுறதுக்கே அவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க, அந்த டப்பாவில் போடுறதுக்கு. அதை வீடியோ எடுத்திருக்கேன், அதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோ பெரிய பாம்பு. ஸோ இதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா அந்த எலியார் தான். அதுக்காக தான் எலி பொறி முக்கியமாக வாங்கியிருக்கேன். ஸோ அந்த எலி பொறியில் ஒவ்வொரு எலியாக கொண்டு போய் எங்கேயாவது போய் விட்டுறேன் காட்டுக்குள்ளே. ஏன்னா எலியால் பொருள் டேமேஜ் ஆகிறது இல்லாமல் இந்தமாரி விஷயமும் நடக்குது இந்த எலியால். சரி கேஸ், பாருங்கள், அந்த வீடியோ ஆட் பண்ணுறேன், பாருங்கள்.
ஆ மேலே சுற்றணும். நிற்காத, போ. போட்டோ எடுக்கல ஒன்றும் வேறு இங்கே இப்படி சுற்றி இப்படி சரி பண்ணுறதுனால போடுறாங்க.
கப்பில் போடுற வரைக்கும்.
வீடியோ
சார் ஒரு சண்டை வர்றோம்.
ஏ புடிச்சிட்டாங்கடி, புடிச்சு டப்பால போட்டாங்க போட்டாங்க. பெருசா தான் இருக்கு. இல்ல, கட்டில்ல வச்சு போடுறாங்க, கட்டில்ல வச்சு.
நெஞ்சு.
ஆ ம் போட்டாங்க.
நஞ்சி பாம்பு பாம்பு பிடிச்சிருவான்.
அந்த எடுத்துட்டு வராங்களா?
வாங்க வந்துட்டேன். நல்ல சாருமா, நல்ல சார், நல்ல சார், நல்ல பாம்பு, நல்ல சார்.
நல்லதான். இதேதான்.
ஏங்க
ஐயோ,
தண்ணி எங்க? தண்ணி வருதா?
எங்க
ஆ அதான்.
இந்த பாம்பு தாங்க.
குதிரையா? குதிரை அடிபட்டா?
ஐயோ, சதீஷனா வெற்றிகரமா பிடிச்சாச்சு.
ஆ, நம்ம என்ன பண்றது?
ஆமாம், ஒன்று தான் அவ்வளோ பெருசு இருக்குது.
ஒண்ணுதான். ஒண்ணுதான் பெருசு நான் சொல்லல, இதுதான்.
நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
தலையை உள்ள வச்சாங்க பாரு, அதுல இருந்து பாத்துட்டு வந்தேன்.
ம், நல்லதா. சரி சரி.
இந்தா பிடுங்கண்ணா.
ஆ. பார்த்து நான் வரேன். போயிட்டு.